வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுடன் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் கௌதமி நந்தபாலா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பு துறைமுக நகர நிர்மாண பணிகளுக்கான புதிய உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட உள்ளது. புரோட்லேண்ட் நீர்மின் நிலைய திட்டத்தினால் தாளிறங்கும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள பகுதிக்கு அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய கண்காணிப்பு விஜயம். வெலிகந்தையில் புதையல் தோண்டிய ஒன்பது பேர் கைது. ஆஸ்திரேலியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் புகலிடம் பெறும் நோக்கில் பொய்யுரைப்பதாக தகவல் கசிவு. ரியோ ஒலிம்பிக் விழாவில் இன்று இலங்கை சார்பில் குறி குறிப்பார்த்து சுடும் வீரர் மங்கள சமரக்கோன் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். சர்வதேச இஸ்லாமிய மாநாடு கொழும்பில் நேற்று ஆரம்பமானது. உலகளாவிய நாடுகள் பலவற்றின் பங்கு பற்றுதலுடன் ஆரம்பமான இந்த மாநாட்டின் முதல் நாள் அமர்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். அலரி மாளிகையில் நிகழ்வுகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டன.
இலங்கை இஸ்லாமிய நிலையம் மற்றும் சவுதி அரேபியாவில் அமையப்பெற்றுள்ள உலக இஸ்லாமிய செயலகம் ஆகியன இணைந்து இந்த மாநாட்டை ஒழுங்கு செய்திருந்தன. அரசியல்வாதிகள், இலங்கை மகாபோதி சங்கத்தின் தலைவர் பானகல உபதிச தேரர் உள்ளிட்ட மத தலைவர்கள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை விசேடாம்சமாகும்.
புரோட்லாண்ட் நீர்மின் நிலைய திட்டத்தின் அகழ்வு பணிகள் காரணமாக தாளிறங்கும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதாக கூறப்படும் கிதுல்கல பொல்பிடிய பகுதியில் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பித்தல் சக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய நேற்று கண்காணிப்பு விஜயத்தில் ஈடுபட்டிருந்தார்.
இலங்கை மின்சார சபையினால் கிரிங்கத்தேன பொல்பிட்டி பிரதேசத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பிராட்லேண்ட் நீர்மின் நிலைய திட்ட அகழ்வுகள் நடைபெறும் சுரங்கப்பாதைக்கு மேலாக அமைந்துள்ள வீடொன்று அண்மையில் தாழிறங்கியது. அதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து நேரில் கண்டறியும் நோக்குடன் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பித்தல் சக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அந்த பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். நான்கு தசாப்தங்களுக்கு முன்னரே இந்த திட்டம் வகுக்கப்பட்டிருந்ததாக இதன் போது அமைச்சர் சுட்டிக்காட்டினார். பிரதேச மக்கள் எதிர்நோக்கியுள்ள அபாய நிலை குறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் தகவல் திரட்டி வருவதாகவும் அகற்றப்பட வேண்டிய வீடுகள் மற்றும் இழப்பீடுகள் தொடர்பில் அறிக்கைகள் கிடைக்கவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அந்த பகுதியில் உள்ள மக்கள் விரும்பினால் நியாயமான இழப்பீடுகளை வழங்கி அவர்களை அங்கிருந்து வெளியேற்றவும் திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் சுட்டிக்காட்டினார்.
கொழும்பு துறைமுக நகர நிர்மாணத்திற்கான புதிய உடன்படிக்கை இன்று கைச்சாத்திடப்பட உள்ளதாக மேல்மாகாண மற்றும் மாநகரங்கள் அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய பழைய உடன்படிக்கை ரத்து செய்யப்படும் என அமைச்சின் செயலாளர் நிகால் ரூபசிங்க குறிப்பிட்டார்.
உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுகின்ற போதிலும் துறைமுக நகர நிர்மாணத்திற்கு பொறுப்பான சீன நிறுவனத்திற்கு தாமத கட்டணம் செலுத்துவதற்கு தேவையில்லை என்றும் அமைச்சின் செயலாளர் கூறினார். நாட்டிற்கு நன்மை ஏற்படும் விதத்தில் புதிய உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட உள்ளது. அமைச்சின் செயலாளர் நிகால் ரூபசிங்கம் மற்றும் சீன நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆகியோர் புதிய உடன்படிக்கையில் இன்று மாலை கைச்சாத்திட உள்ளனர். சூழல் சாத்தியக்கூற்று அறிக்கையை உரியவாறு தயாரிக்காமை உள்ளிட்ட சில பிரச்சினைகளின் அடிப்படையில் கடந்த அரசாங்கத்தினால் கைச்சாத்திடப்பட்ட கொழும்பு துறைமுக நகர திட்டத்தின் நிர்மாணப் பணிகளை தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் இடைநிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் தொடர்பில் தீர்வை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் அமைச்சரவையினால் குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் தொடர்பில் இரண்டு வாரங்களுக்குள் தீர்வுகள் எட்டப்படும் என போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் எஸ் சோமவீர குறிப்பிட்டார். இந்த குழுவில் தொழில் ஆணையாளர், போலீசார், திரைசேரி மற்றும் ரயில்வே பொது முகாமையாளர், போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ஆகியோர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். ரயில் கடவை காப்பாளர்களின் கோரிக்கைகளுக்கு இந்த குழுவினூடாக தீர்வு வழங்குவதற்கு எண்ணியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். வெலிகந்தை காலிங்கவில பகுதியில் உள்ள வீட்டுத் தோட்டம் ஒன்றில் புதையல் தோண்டிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நான்கு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் புதையல் தோண்டும் நடவடிக்கைகளை முன்னின்று நடத்தியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். புத்தளத்தில் போலீஸ் அத்தியட்சர் அலுவலக நிர்மாணத்தின் போது அரசாங்க நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியமை தொடர்பில் அந்த அலுவலகத்தின் கணக்காய்வாளரை போலீசார் தலைமையக விசேட விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
போலி ஆவணங்களை தயாரித்து போலீஸ் அத்தியட்சகர் அலுவலக நிர்மாணத்தின் போது நிதியை பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆயினும் பெற்றுக்கொண்ட நிதியினால் போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகம் உரிய முறையில் நிர்மாணிக்கப்படவில்லை என கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் போலீஸ் விசேட விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
News ஃபர்ஸ்டின் மக்கள் shakthi நூறு நாட்கள் திட்டத்தின் மற்றும் ஒரு மனிதநேய பணி திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட உள்ளது. தம்பலகாமம் நூலகத்தை புனரமைத்து வாசகர்களின் தேவையை நிவர்த்தி செய்ய நாம் தயார். பயன் தரும் பல நூல்களை வழங்கி நீங்களும் இந்த சமூக பணியில் இணைந்து கொள்ளுங்கள். தரம் ஒன்று தொடக்கம் உயர்தரம் வரையிலான tamil மொழி பயிற்சி நூல்கள், நாவல், சிறுகதை, கவிதை, கட்டுரை, விஞ்ஞானம், வரலாறு, ஆன்மீகம், சமயம், சுகாதாரம், மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைசார் புத்தகங்களை நீங்களும் கையளிக்கலாம். புத்தகங்களை கையளிக்க வேண்டிய முகவரி: கொழும்பு பன்னிரண்டு, விவேகானந்தா சபை அலுவலகம், திருகோணமலை திருஞான சம்பந்தர் வீதியில் உள்ள அருள்மிகு விஸ்வநாத சுவாமி தேவஸ்தானத்தின் மகேஸ்வரி சத்திரம். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்பது இரண்டு ஏழு மூன்று ஒன்பது.
நூலகம் இல்லாத ஊரை நான் ஒரு ஊராக மதிப்பதே இல்லை.
Vladimir Lenin.